ஆட்டு ஈரல் வறுக்க போகிறேன். அதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம், ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தனியா ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், பட்டை பாருங்கள், பட்டை ரெண்டு ஏலக்காய், லவங்கம், இவ்வளோ தான். இதை இதை நல்லா சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்கின்னு கொஞ்சம் வரங்க. தீயை அதிகமாக வச்சிங்கன்னா தீஞ்சிரும், அப்புறம் மசாலா வந்து தீஞ்ச வாசனை அடிக்கும். அதனால் தீயை குறைச்சி வச்சுக்கின்னு கொஞ்சம் சூடானா போதும், அந்த அளவுக்கு கொஞ்சம் வாசனை வரும் உங்களுக்கு, சோம்போட வாசனை வரும். தனியா, சோம்பு, மிளகு இது வாசனை வரும்போது இறக்கி பவுட்ரு பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவு வறுத்தா போதும். இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம் மிக்சியில். ஒரு கடாய் வச்சுக்கலாம், அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பொடிசாக நறுக்கி வச்சுருக்க ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, இது நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக ஆகிற வரையும் வதக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கட்டும். வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது இதோடு சேர்த்து வதக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே வெங்காயம் அதுவும் கலந்து வரும்போது நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம்தான். இந்த அளவு வதங்கிடுச்சு. இப்போ ஈரல் போட்டுக்கலாம். ஒரு கால் கிலோ ஈரல், இது ஆட்டு ஈரல். இந்த அரைச்ச மசாலா பவுடரை இதில் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே காரம் ஃபுல்லாக ஈரலில் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோ. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கிளாஸ் அளவு தண்ணி விட்டுக்கலாம். இதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகிட்டும் வெந்துடும் அது. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். ஓரளவு தண்ணி வந்து ட்ரை ஆயிடுச்சு. இப்போ திறந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வைப்போம். இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகும். பாருங்கள், தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் வேக வைக்காதுங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும். கொஞ்ச நேரத்தில் ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும் ஈரல். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆட்டு ஈரல் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இது கால் வலி, முட்டி வலி இருக்கிறவங்க இது சாப்பிட்லாம். இது இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. வாரத்தில் ஒரு வாட்டினா செஞ்சு சாப்பிடுங்க. கால் வலி கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் செஞ்சு சாப்பிடுங்க. ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.